என் பேர் முகமது முகைதீன். நாங்கள் பாளையங்கோட்டை மண்டபம் 5வது வார்டு ரஹமத் நகர். எனக்கு எங்கள் பகுதி, நான் வந்து திமுக 5வது வட்ட பிரதிநிதியாக இருக்கேன். என் கூட என்னுடைய நண்பர் வந்து 5வது வட்ட கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் ஜெகநாதன் அவளும் என்ற ஆண்டோனி எங்கள் கூட வந்திருக்காங்க. விஷயம், நாங்கள் வந்த விஷயம் என்னென்னா, பொதுமக்களோடு நாங்கள் வந்திருக்கோம். இந்த வந்த விஷயம் என்னென்னா, இந்த பழைய கமிஷனர் சுபம் தாக்கரே இருக்கையில் ரஹமத் நகர் கீழ்ப்பகுதியில் ஒரு சாக்கடை லிஃப்ட் டேங்க், பாதாள சாக்கடை லிஃப்ட் டேங்க் போட்டாங்க. நாங்கள் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு எங்கள் சேர்மன், கவுன்சிலர் ஐயா, நாங்கள் எல்லாருமே போய் ex mayor and ex MP Vijila சந்தியாட்டிருந்து நாங்கள் எல்லாரும் போய் இவங்கள போய் பார்த்தோம். இந்த பழைய கமிஷனர் சுபம் தாக்கரே ஐயாவை பார்த்தோம். அவங்க வந்து எங்கள் சாக்கடையை வந்து பார்வையிட்டாங்க. எங்கள் ஏரியாவை வந்து பார்வையிட்டு இது முற்றிலும் பொதுமக்கள் குடியிருப்பு நடுவில் இருக்குது, இந்த இடம் அன்ஃபிட்டுன்னு சொல்லி, இது யார் யார் தவறான தகவல் கொடுத்துருக்காங்க, இது அன்ஃபிட்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணி வேற இடத்த பார்க்க சொல்லிட்டாங்க. ஐயா நல்லபடியாக போயிட்டாங்க, ரொம்ப தூய்மையான ஆள். இப்போ புதுசாக ஒரு கமிஷனர் ஐயா வந்திருக்காங்க. கமிஷனர் ஐயா வந்த உடனே இப்போ போன தடவை எம்எல்ஏ அப்துல் வகாப், நம்ம இவாள் கவுன்சிலரு, மண்டல சேர்மன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. அப்புறம் ராபர்ட் ப்ரூஸ் எம்பியும் இவங்கள்ட்ட பேசுனாங்க கமிஷனர்கிட்ட. அதுக்கப்புறமா அந்த தடவை வந்து இப்போ புதுசாக ரெண்டாவது அங்கே ஒரு இன்ஜினியர் பொம்பளை அம்மா இருக்காங்க. அவங்க ரெண்டாவது இந்த புதிய கமிஷனுக்கு தவறான தகவல்களை கொடுத்து அதே இடத்து கொண்டு காட்டினோம்னா மக்கள் வந்து வெகுந்தெழுந்து கொதிச்சுட்டாங்க. கொதிச்சு நாங்கள் தீக்குளிக்க போகிறோன்னு தயாராகிட்டாங்க. உடனே நீ தீக்குளிக்க வேண்டாம், நானும் கவுன்சிலர் நம்ம பேரப்புள்ள கவுன்சிலரும் ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை பூரா ஆஃப் பண்ணி நம்ம அந்த புதிய கவுன்சிலர்கிட்ட உங்களை கூட்டு வந்து நாங்கள் இதை முடிச்சு நிப்பாட்டிடுறோம்னு சொல்லியிருக்கோம். இந்த போலீஸ் அங்கே நிப்பாட்டியிருக்காங்க. போலீஸ் வேறு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. போகிறவங்க வரவங்களையெல்லாம் ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறாங்க. எங்களை போலீஸ் அராஜகத்தை விட்டும் காப்பாற்றணும். ரெண்டாவது மனு கொடுத்துருக்கோம். கமிஷனர் ஐயாட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். நாங்கள் இந்த பாதாள சாக்கடை இந்த இடத்துல போடக்கூடாது, வேற இடம் பார்த்துக்கிட்டுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எங்கள் இடத்துல தோன்றதை உடனே நிப்பாட்டணும். இல்லை நாங்கள் போய் அங்கே போய் எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. அதெல்லாம் ஐயாட்ட சொல்லி ஐயா உடனே சரி நாங்கள் நிப்பாட்டிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து செஞ்சு கொடுங்க. இதை காணும் முதலமைச்சர் மற்றபடி எல்லாருமே நீங்கள் செஞ்சு கொடுங்க. நன்றி.
போலீஸ் அராஜகம் சொல்லி உங்க திமுக ஆட்சி தான் நடக்கு.
போலீஸ்னால எங்கள் கட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தில் சில கான்ஸ்டபிள் செய்கிறாங்க. போலீஸ் அதிகாரி எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டார். நீங்க மன்னிப்பு கேட்கக்கூடாது, நீங்க என்ன நீங்க பண்ணது கான்ஸ்டபிள், அந்த கான்ஸ்டபிளை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க நாங்கள் சொன்னோம். ஆமாம், அதனால போலீஸ் வந்து நாங்கள் ஒட்டுமொத்த போலீஸ் குறை சொல்லல. 25 போலீஸ் வந்தாங்க, 2 கான்ஸ்டபிள் தான் நான் தப்பு பண்றாங்க, அவங்களுக்கு தான் நாங்கள் சொல்றோம். சரி.